ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு ஏகேஎம் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம் கடையில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி கலெக்ஷனும் சரி உங்களுக்கு ஆஃபரில் நிறையா போட்டிருக்காங்க. இன்றைக்கி ஹேங்கர் கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 165 ரூபாலேருந்து இந்த பூனை சேரீ எல்லாமே இன்றைக்கி ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்க போகிறோம். இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 273, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு 183 போட்டிருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் உங்களுக்கு பூனை சேரீ, சாஃப்ட் பூனம், மைக்ரோ பூனம், உங்களுக்கு ரங்கோலி சிக்கெல்லாம் கலந்து இருக்குது இந்த ஹேங்கர் கலெக்ஷனில். இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு 243. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 182. அதுக்கு பக்கத்தில் இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 182 தான். 182, 165க்கெலாம் சாரீஸ் கலெக்ஷன் நிறையா இருக்குது. சாஃப்ட் பூனத்தில் வந்திருக்கு இப்போ தீபாவளிக்காக. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 213.
213, 220,
இந்த லைட் க்ரீன் வித் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க 213. இந்த கிரே வித்து உங்களுக்கு பர்பிளில் கொடுத்துருக்காங்க 213 ரேட்டு தான் வந்திருக்கு. யூனிஃபார்ம் செட் மாதிரி உங்களுக்கு செட் செட்டாக வச்சுருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 253.
213, 213. இது என்ன ரேட்டு?
இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 215. இந்த லைட் ஆரஞ்சில் கொடுத்துருக்காங்க 182. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 182. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 228. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 182.
244.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 231. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷனில் எல்லா சேரீயுமே கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. இந்த ஆஷ் கலரில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க 243. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 212. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 231.
இது 231.
இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 285. இந்த லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க 185 இந்த சேரீ ரேட்டு. இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சில்க் சேரீ எல்லாமே கலந்துருக்கு. எல்லா சில்க் சேரீயுமே உங்களுக்கு கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம்.
4166 டிஸ்கவுண்ட், 6174 டிஸ்கவுண்ட் போக 4100.
இந்த டிஸ்பிளேல வச்சுருக்க பட்டு சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் பார்டராக ஜரி ஒர்க் அழகாக இருக்குது. இந்த pink with green colour saree rate 6174, discount போக 4124 கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு லாங் பார்டராக வந்திருக்கு இந்த சேரீயில். இந்த க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தியும் வந்துடும். அது நல்ல ஒரு எல்லோ வித் பிங்க் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு 4705. இந்த லைட் க்ரீன் வித்து உங்களுக்கு பிங்க் பட் ரோஸ் பிங்க்கில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஸ்டோன் ஒர்க் வச்சது தான். இந்த green with pink colour saree rate 4625. பார்டர்லேயும் சரி உங்களுக்கு சேரீயோட பார்டர்லேயும் சரி ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்தந்த சேரீக்கு வந்து மேட்சாக வந்து ஒயிட்டு, காப்பரு, கோல்டு எல்லாமே கலந்து எல்லா சேரீக்குமே மேட்ச் மேட்சாக கொடுத்துருக்காங்க ஸ்டோன் ஒர்க்கு.
அது முந்தி டிசைனு, ப்ளவுஸ்.
இந்த கிரே வித்து நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் பார்டர் அழகாக இருக்குது.
3608.
இந்த pink with green colour saree rate 4608.
3608.
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 4115. இந்த பிங்க் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ கிளாத்தில் கொடுத்துருந்தாங்க, அழகாக இருந்தது. லாங் பார்டராக வந்திருக்கு.
டிஷ்யூ சில்க், டிஷ்யூவில் ஒர்க் வச்சு.
இந்த green with pink colour saree rate 4505.
3505. 2200.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா art silk. Red colour saree rate 3600. இந்த டார்க்கு க்ரீனு வித்து உங்களுக்கு லேவண்டர் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க, 3160.
க்ரீன்.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2165. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 2245. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2181. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டரும் முந்தியும் சரி நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் அழகாக வந்திருக்கு. ப்ளவுஸும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். மேலே வந்து கொஞ்சம் மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க, கீழே லாங் பார்டராக வந்திருக்கு. இதுதான் ப்ளவுஸு.
ப்ளவுஸ்.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2125. இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபர்ணா பட்டு, ஆர்ட் சில்க்கு, செமி சில்க்கு எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க.
பிங்க்கு 2822.
அந்த வீடியோ தானே எடுக்கிறேன். 2245. இதெல்லாம் என்ன சில்க்கு இது?
இது அபர்ணா பட்டு, ஆர்ட்டு சில்க்ஸு, செமி பட்டு அந்த மாதிரி கலந்து வரும். இது பூரா ஆர்ட்டு சில்க்ஸு.
கலந்தது. இது பூரா
பார்டர் பெருசாக வந்துடும். ஆமாம், சின்ன பார்டர்னால் இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி.
அதான் கொப்பரை தான்.
ஒவ்வொரு சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப லாங் பார்டராக கொடுத்துருந்தாங்க, அழகாக இருந்தது. டார்க் க்ரீனில் உங்களுக்கு லாங் பார்டராக வந்திருக்கு. 3160. லைட் எல்லோவில் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 2160.
2015. 240.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2145. இந்த green with purple colour saree rate 2915. அதில் இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க, சூப்பராக இருக்குது. மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. 2245. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வரும்.